உங்கள் மனைவியிடம் இப்படி நடந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கை சொர்க்கத்தை விட மேலானது. நீங்கள் எழுந்ததும் உங்கள் மனைவி தூங்கிக் கொண்டிருந்தால் அவரது நெற்றியில் ஒரு முத்தம் கொடுங்கள். உங்கள் மனைவியின் அழகை ரகசியமாகப் பாருங்கள். உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் புன்னகையுடன் அவளுக்கு ஒரு பூ அல்லது பூச்செண்டை வழங்குங்கள். அவளை அதிகமாக திருப்திப்படுத்த முயற்சிப்பதை விட நீங்கள் அவளுடன் திருப்தி அடைகிறீர்கள் என்று உணர்ந்து சொல்லுங்கள். உங்கள் சொந்த திருப்தி அவளை திருப்திப்படுத்தும். அவளிடம் நான் உன்னை காதலிக்கிறேன் என்று சொல்லுங்கள். I miss you, I love you என்று அவளுக்கு வாட்ஸ்அப் அனுப்பவும். அவள் உன்னை நம்பவில்லை என்று சொன்னால் அவளிடம் என்னை நம்ப மறுக்கும் உரிமை உனக்கு உண்டு, ஆனால் நான் உன்னை நேசிக்கிறேன் என்று சொல்லுங்கள். ஒவ்வொரு முறையும் வீட்டிற்கு வரும்போது அவளை அணைத்து நெற்றியில் முத்தம் கொடுங்கள். நேற்றிரவு அவள் தூங்கும்போது அவள் மிகவும் அழகாக இருந்தாள் என்று அவளிடம் சொல்லுங்கள். அவள் உனக்காக உருவாக்கப்பட்டவள் என்று உண்மையில் உணருங்கள். அதனால் நீங்கள் மகிழ்ச்சியாக மட்டுமல்ல, திருப்தியாகவும் பெருமையாகவும் இருக்கிறீர்கள். அவளைப் போன்ற யாரையும் நீங்கள் பார்த்ததில்லை என்று உணர்ந்து அதை அவளுக்குத் தெரியப்படுத்துங்கள். அவளிடம் சொல்லுங்கள், நான் உன்னை மிகவும் நேசிக்கிறேன். வேறு யாரும் உன்னை நேசிப்பதை நான் பார்க்க விரும்பவில்லை. என்னை விட உன்னை அதிகமாக நேசிக்கும் ஒருவர் இல்லை. அவள் உடலைத் தேடாதே, இது ஏற்கனவே உங்களுடையது. மாறாக அவள் மனதைத் தேடுங்கள். அதை உங்களுக்கு வழங்குவதற்கான வாய்ப்புகளை அவள் தேடுகிறாள். அவள் ஒரு குழந்தையைப் போல நடந்து கொள்ளும்போது அவளுடைய அற்பத்தனத்தின் அழகை வெறுமனே அனுபவிக்கவும். நீங்கள் அவள் மீது ஆழ்ந்த அன்பை உணரும்போது அவளிடம் கேளுங்கள், நீ என் மீது மந்திரம் வைத்துவிட்டாயா? என் மனதிலிருந்து உன்னை எப்படி நீக்குவது? நான் முயற்சித்தேன், ஆனால் தோல்வியடைந்தேன். அப்படிச் சொல்வது உங்கள் காதலை மேலும் உண்மையாக்கும். அவள் கண்களைப் பார்த்து புன்னகைக்கவும். அவளுடன் விளையாட நேரம் கிடைக்கும்போது நீங்கள் தோற்றால் அவளிடம் ஒரு முத்தம் கேளுங்கள். நீங்கள் வெற்றி பெற்றால் ஒரு குழந்தையைப் போல நடந்து கொள்ளுங்கள். இறைவன் நம் அனைவருக்கும் அமைதியான மற்றும் மகிழ்ச்சியான இல்லற வாழ்க்கையை தர வேண்டும் என வேண்டிக் கொள்கிறேன். அனைவருக்கும் பகிருங்கள். இதுபோல பயனுள்ள பதிவுகளுக்கு ஜே ஹெல்த் பக்கத்தை ஃபாலோ செய்யுங்கள். நன்றி. உங்கள் மனைவியிடம் இப்படி நடந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கை சொர்க்கத்தை விட மேலானது. நீங்கள் எழுந்ததும் உங்கள் மனைவி தூங்கிக் கொண்டிருந்தால் அவரது நெற்றியில் ஒரு முத்தம் கொடுங்கள். உங்கள் மனைவியின் அழகை ரகசியமாகப் பாருங்கள். உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் புன்னகையுடன் அவளுக்கு ஒரு பூ அல்லது பூச்செண்டை வழங்குங்கள். அவளை அதிகமாக திருப்திப்படுத்த முயற்சிப்பதை விட நீங்கள் அவளுடன் திருப்தி அடைகிறீர்கள் என்று உணர்ந்து சொல்லுங்கள். உங்கள் சொந்த திருப்தி அவளை திருப்திப்படுத்தும். அவளிடம் நான் உன்னை காதலிக்கிறேன் என்று சொல்லுங்கள். I miss you, I love you என்று அவளுக்கு வாட்ஸ்அப் அனுப்பவும். அவள் உன்னை நம்பவில்லை என்று சொன்னால் அவளிடம் என்னை நம்ப மறுக்கும் உரிமை உனக்கு உண்டு, ஆனால் நான் உன்னை நேசிக்கிறேன் என்று சொல்லுங்கள். ஒவ்வொரு முறையும் வீட்டிற்கு வரும்போது அவளை அணைத்து நெற்றியில் முத்தம் கொடுங்கள். நேற்றிரவு அவள் தூங்கும்போது அவள் மிகவும் அழகாக இருந்தாள் என்று அவளிடம் சொல்லுங்கள். அவள் உனக்காக உருவாக்கப்பட்டவள் என்று உண்மையில் உணருங்கள். அதனால் நீங்கள் மகிழ்ச்சியாக மட்டுமல்ல, திருப்தியாகவும் பெருமையாகவும் இருக்கிறீர்கள். அவளைப் போன்ற யாரையும் நீங்கள் பார்த்ததில்லை என்று உணர்ந்து அதை அவளுக்குத் தெரியப்படுத்துங்கள்.
அவளிடம் சொல்லுங்கள், நான் உன்னை மிகவும் நேசிக்கிறேன். வேறு யாரும் உன்னை நேசிப்பதை நான் பார்க்க விரும்பவில்லை. என்னை விட உன்னை அதிகமாக நேசிக்கும் ஒருவர் இல்லை. அவள் உடலைத் தேடாதே, இது ஏற்கனவே உங்களுடையது. மாறாக அவள் மனதைத் தேடுங்கள். அதை உங்களுக்கு வழங்குவதற்கான வாய்ப்புகளை அவள் தேடுகிறாள். அவள் ஒரு குழந்தையைப் போல நடந்து கொள்ளும்போது அவளுடைய அற்பத்தனத்தின் அழகை வெறுமனே அனுபவிக்கவும். நீங்கள் அவள் மீது ஆழ்ந்த அன்பை உணரும்போது அவளிடம் கேளுங்கள், நீ என் மீது மந்திரம் வைத்துவிட்டாயா? என் மனதிலிருந்து உன்னை எப்படி நீக்குவது? நான் முயற்சித்தேன், ஆனால் தோல்வியடைந்தேன். அப்படிச் சொல்வது உங்கள் காதலை மேலும் உண்மையாக்கும். அவள்